அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா வரலாறு உணர்த்தும் அறம் அப்படின்ற நூலை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த நூலை வந்து இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள் வந்து எழுதியிருக்கிறாரு. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பச்சையப்பன் கல்லூரியில் அவர் ஆற்றின ஒரு உரையோட சுருக்கம் தான் இந்த நூல். இந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா வரலாற்று ரீதியிலிருந்து அறம்னா என்ன அப்படின்றது வந்து நமக்கு வந்து புரிவதற்காக ஒரு தெளிவை வந்து விளக்குது. அப்போ அறம்னா என்ன அப்படின்றத நம்ம வரலாற்றிலிருந்து பார்க்கறதுக்கான ஒரு சின்ன கையேடாக வந்து அவர் வந்து எழுதியிருக்கிறாரு. மிகவும் அற்புதமான ஒரு நூல். இதன் கூட என்னுடைய சுய கருத்தையும் சேர்த்து இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். அதாவது வந்து முதல்ல வந்து நம்ம வந்து அறம் என்பது என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி அறத்துக்கு முன்னாடி வரலாறு என்ன அப்படின்றத பற்றி நம்ம வந்து பார்க்கணும். இப்போ வரலாறு வந்து நமக்கு என்ன சொல்லித்தருது, பொதுவாக வந்து வரலாறு வந்து நமக்கு என்ன சொல்லித்தருது, அதிலிருந்து நம்ம அறத்தை எப்படி எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல வந்து வரலாறுனா என்ன? வரலாறு என்பது வந்து முன்னாடி நடந்த ஒரு விஷயங்களுடைய தொகுப்பு, முன்னாடி நடந்த பல கூறுகளுடைய தொகுப்பு தான் வரலாறு. அந்த வரலாறு வந்து பல வடிவங்களில் இருக்குது. இப்போ வந்து நமக்கு பொதுவாக வந்து புகட்டக்கூடிய வரலாறு என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் வந்து ஒரு போர் எடுத்து ஒருத்தனை வந்து தோல்வி உற செய்து இவன் வெற்றி பெற்று வாழ்ந்தான் என்பது தான் வரலாறாக இருக்குது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வரலாறு என்பது அப்படி தான் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. இப்போ பாருங்களேன், இப்போ வந்து ஒரு அரசர் வந்து இன்னொரு அரசரை வந்து கொன்று குவித்து எல்லைகளை மீட்டார் அப்படின்றது தான் ஒரு அறமாக இருக்குது. ஆனால் அங்கே வந்து பாதிக்கப்பட்ட மக்களுடைய நிலைமை என்ன, அந்த போரில் யார் கலந்துக்கினா அப்படின்றத பற்றின வரலாறுலாம் நமக்கு வந்து பெருசாக தெரியறதில்ல, வெளியும் அது வந்து கொண்டு வரதில்ல. ஒரு சாராருடைய கருத்துக்கள் மட்டும் பதியப்பட்டு வரலாறுகளாக மாறி இருக்குதுன்றது தான் நிதர்சனமான உண்மை. அப்போ நம்ம வந்து வரலாற்றை வந்து ரொம்ப நுட்பமாக வந்து படிக்க வேண்டிய தேவை இருக்குது. இப்போ இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, இந்த ஆண்டு பல ஆண்டு குறிப்புகளோட இந்த ஆண்டு இது நடந்தது இது நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு தான் வரலாறு இருக்குது. ஆனால் உண்மையிலே அங்கே என்ன நடந்தது என்பதை வந்து அறியணும் இல்லையா, அதுதான் வந்து உண்மையான வரலாறாக இருக்கும். ஆனால் நமக்கு சொல்லித்தர்றது எல்லாமே நீ வந்து வெற்றி பெறணும், அது எப்படி ஒன்றா வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வரலாறு இருக்குது. நீ வந்து குறுக்கு வழியிலையும் வெற்றி பெறலாம், ஒருத்தவனை அடித்து மிதித்து மேலே வந்து வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லித்தராங்க. ஆனால் அது வந்து அறத்தோட தொடர்புடையதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நம்மளே சிந்திச்சு பார்க்கணும். ஒருத்தவனை அழித்து ஒருத்தன் மேலே வர்றதுன்றது எப்படி வந்து ஒரு நியாயமான வெற்றியாக இருக்க முடியும்? ஆனால் அதுதான் நியாயம்னு சொல்லிட்டு நமக்கு வந்து புகழ்த்தப்படுதா வந்து சொல்லப்படுது. அப்போ அதை வந்து நம்ம வந்து களையணும். அப்போ நம்மளுடைய வரலாறு என்ன என்பதை வந்து தெளிவாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மக்கிட்ட வந்து நம்மளுடைய வரலாறு, தமிழருடைய வரலாறு வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து மிக கொஞ்சமாக தான் நம்மக்கிட்ட கிடைச்சிருக்கு. அது கல்வெட்டு மூலியமாக தான். அப்போ வந்து நம்ம காகித தாட்கள் இல்லாததுனால நம்மளுடைய வரலாறு வந்து இல்லாமலே போயிடுச்சு. நிறைய வந்து அழிக்கப்பட்டது. வரலாறு வந்து அழித்தது கூட ஒரு பெரிய பாதிப்பை வந்து உண்டாக்குச்சு தமிழருக்கு. அப்போ நம்மளுடைய வரலாறை வந்து நாம் தான் அறிந்து கொள்ளணும். அது வந்து சில கல்வெட்டு வாயிலாகவும் ஓலைச்சுவடி வாயிலாகவும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருக்கோம். இது இல்லாமல் நிறைய நம்மகிட்ட இருக்குது. அப்போ நம்மளுடைய வரலாற்றை எப்படி வந்து நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி நமக்கு வரலாம். நம்முடைய வரலாற்றை எப்படி ஆரம்பிக்கணும்னா தன்னுடைய தன் தன்னிலேருந்து ஆரம்பிக்கணும். அப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா, நான் இருக்கேன்னா என்னுடைய வரலாறு என்ன, என்னுடைய மூதாதையரோட வரலாறு என்ன அப்படின்றத நம்ம வந்து ஆய்வுபடுத்தணும். அதை வந்து தெரிஞ்சிக்க ஆசைப்படணும். அப்போ அதை கண்டுபிடிச்சிட்டோம்னா அதுக்கு அடுத்தபடியாக நம்மளுடைய ஊரோடைய வரலாறு என்ன. இப்போ எத்தனை பேருக்கு தன்னுடைய ஊரோட வரலாறு தெரியும், தன்னுடைய மாவட்டத்தோடைய வரலாறு தெரியும், தன்னுடைய மாநிலத்தோட வரலாறு தெரியும்? கண்டிப்பாக வந்து கிடையாது இல்லையா? அப்போ அதை வந்து மாணவர்களுக்கு வந்து சொல்லித்தரணும், நம்மளும் வந்து கற்றுக்கணும். அப்படின்னும் போது தன்னுடைய வரலாறு ஃபஸ்ட்டு நீ யார், உன்னுடைய தலைமுறை என்ன, அதுக்கப்புறமேட்டுக்கா தன்னுடைய ஊரோடைய வரலாறு, தன்னுடைய நிலப்பரப்பில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து அறிஞ்சு அதெல்லாம் ஆய்வுபடுத்தி நம்ம வந்து ஒரு கண்டிப்பாக வந்து கொண்டு வர வேண்டிய தேவை இருக்குது. இங்கே ஏன்னு கேட்டால் வரலாற்றை வந்து திருத்தி எழுத்தக்கூடிய சூழல் தான் வந்து தமிழகத்தில் வந்து நிலவுது. இப்போ அப்படி தான் வந்து நம்ம வரலாற்றை வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ புரியும் போது தான் கடைக்கோடியில் இருக்கிற மனிதர்கள் அறத்தோடு எப்படி செயல்பட்டாங்கன்றது வந்து நமக்கு வந்து தெரிய வரும். அதெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் அறம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து புரிய வரும்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்கிறாரு. அப்போ அவர் உதாரணமாக வந்து பல நாடுகளை வந்து கிரேக்கம் எடுத்து பேசுகிறாரு, அமெரிக்காவை எடுத்து பேசுகிறாரு, அப்படி பல நாடுகள் நடந்த வரலாற்றை பற்றியும் பேசுகிறாரு. இப்போ இதில் வந்து எப்படி வந்து கிரேக்கம் வந்து அழிஞ்சு போச்சு, கிரேக்கம் வந்து எப்படி இருந்த ஒரு நாடு, ஏன் வந்து அது வந்து இப்போ வந்து சுத்தமுறை அந்த அந்த அளவுக்கு வந்து இல்லை அப்படின்றத பற்றி பேசப்படுது. அப்போ கிரேக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஆகச்சிறந்த அறிவாளிகள்லாம் இருந்ததாக வந்து நமக்கு வந்து வரலாறு சொல்லுது. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சாக்ரட்டிஸு, பிளேட்டோ அப்படின்னு அரிஸ்டாட்டிலு இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கிரேக்கத்தில் பிறந்த ஒரு மக மிகச்சிறந்த அறிவாளிகளாக வந்து இருந்தாங்க. ஆனால் கிரேக்கம் வந்து அழிஞ்சது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வளர்ச்சியை நோக்கி மட்டுமே போனாங்க. அதனால தான் அந்த நாடு வந்து இப்போ வந்து ஒரு அளவுக்கு வந்து வரலாற்றை இழந்து நிற்கிது. வளர்ச்சி வளர்ச்சினா என்ன அப்படின்ட்டு நம்ம வந்து இப்போ புரிஞ்சிக்க வேண்டிய தேவை இருக்குது. இது போல் அமெரிக்காவுடைய மார்ட்டின் லூதர் கிங்கோடைய இளையவர் வந்து சொல்கிறாரு, ஒரு சொற்பொழிவில் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, தன்னுடைய குழந்தைகள் வந்து தன்னுடைய நிறத்தை வைத்து அவரை வந்து அனுமானிக்காமல் அவங்களுடைய திறமையை வைத்து அவங்கள பற்றி புரிஞ்சிக்கக்கூடிய காலம் வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிறதா வந்து ஒரு உரையில் வந்து சொன்னதாக வந்து குறிப்பிடப்படுது. அப்படி பார்த்தீங்கன்னா அங்கே என்ன இருந்திருக்குன்னா அடிமை முறை, அது எல்லாருக்குமே நமக்கும் தெரியும். வெள்ளையர்கள் கருப்பர்கள் அடிமை முறை இருந்தது. அது அடிமையை ஒழிச்சு தான் ஆபிரகாம் லிங்கன் வந்து வந்தார். இதெல்லாம் வந்து நமக்கு தெரியும். ஆனாலும் எந்த அளவுக்கு வந்து கருப்பினத்தவரை வெள்ளையர்கள் வந்து அடிமையாக வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ அங்கே வந்து அறம் என்பதே இல்லாமல் தான் இருந்திருக்கு. அப்போ அவர் இந்த சொற்பொழிவில் சொல்கிறாரு, எங்களுக்கு வந்து நிறத்தை வைத்து நீங்கள் வந்து எங்களுடைய அறிவை வந்து தீர்மானிக்காதீங்க, எங்களுடைய திறமையை வைத்து தீர்மானிக்க வேண்டிய காலம் எப்போ வரும்னு சொல்லிட்டு ஏங்குறாரு. அதுபோல தான் எல்லா நாடுகள்லையுமே இருந்திருக்கு. நமக்குமே வந்து கிட்டத்தட்ட அப்படி தான் அடிமைகளாக தான் வந்து நம்ம தமிழ் சமூகம் வந்து ஒரு கட்டத்தில் வந்து இருந்திருக்கிறாங்க. அப்போ நம்மளுடைய திறமையை வைத்து எப்போ தான் நம்ம வந்து முன்னுக்கு வர முடியும் அப்படின்ற காலத்தை நோக்கி தான் நம்ம வந்து பயணிக்க வேண்டிய தேவை இருக்குது. இப்போ நம்மளை எடுத்துக்கினோன்னா சாதி ரீதியாக ஒடுக்குமுறை இருக்குது, இன ரீதியான ஒடுக்குமுறை இருக்குது, இன்னமும் வந்து அது வந்து தொடர்ந்துட்டு தான் இருக்குது. ஆனால் வந்து நம்ம எல்லாரும் சொல்கிறோம் சமத்துவம் என்பது வந்து சட்ட புத்தகத்தில் மட்டும்தான் இருக்குது. அவர் தெளிவாக சொல்கிறார், சமத்துவம் என்பது சட்ட புத்தகத்தில் மட்டும்தான் இருக்குது. ஆனால் ரியலில் வந்து பார்த்திங்கன்னா சமத்துவம் இருக்கா? கண்டிப்பாக இல்லை. நம்மளுக்குள்ளேயே சமத்துவம் இல்லாமல் தான் ஒரு சூழல் வந்து உருவாகிட்டு இருக்கு. இதெல்லாம் கலைந்து நம்ம வந்து வர வேண்டிய தேவை இருக்குது. அப்போ தான் வந்து அறத்தை வந்து வெல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இது போல் நிறைய உதாரணங்களை வந்து நமக்கு வந்து அடுக்கிட்டே போகிறாரு. அப்போ அதில் வந்து ஒரு குறிப்பாக ஒரு விஷயத்தை வந்து உள்ளே கொண்டு வர்றாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய அறத்தையோ வரலாற்றையோ நம்ம வந்து மேம்போக்காக ஆய் கண்டு மேம்போக்காக இருக்கக்கூடிய குறிப்புகள் மூலயமா கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிக்க முடியாது. நம்மளுடைய மண்ணுக்கு கீழ் பல ஆய்வுகள், பலவிதமான வரலாறுகள் புதைந்திருக்கிறது. நம்ம வந்து மண்ணுக்கு மேலே இருக்கிற வரலாற்றை மட்டும்தான் படிச்சுன்னு இருக்கோம். மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய வரலாற்றை தோண்டி நாம் இப்போ வாசிக்கும் போது தான் நம்மளுடைய உண்மையான வரலாறு புரியும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ மண்ணுக்கு கீழே கூடிய வரலாறுனா என்ன? நமக்கே தெரியும். மண்ணுக்கு கீழே புதைந்த கூட இப்போ வந்து கீழடியோடைய ஆய்வாக இருக்கலாம், அகழா அகழ்வாய்வு ப்ளஸ் வந்து பாரம்பரியம், அது நம்மளுடைய மருத்துவம் எப்படி இருந்தது, இது எல்லாமே வந்து மறைக்கப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம வந்து ஆய்வுக்கு உட்படுத்தி, தொல்லியலுக்கு ஆய்வுக்கு உட்படுத்தி நம்ம வந்து அதெல்லாம் படித்து தெரிஞ்சாதான் நம்மளுடைய உண்மையான வரலாறு வந்து தெரியும். இப்போ உங்களுக்கே தெரியும், கீழடி ஆய்வு மூலியமாக இரும்பை கண்டுபிடித்தது தமிழ் தான் சொல்லிட்டு நமக்கு வந்து ஆய்வு கூறுகள் சொல்லுது. ஆனால் அது இன்னமுமே வந்து மத்திய அரசு ஏற்றுக்கல. இப்படிலாம் பார்க்கும்போது நம்மளுடைய உண்மையான அறிவியல், நம்மளுடைய திறமையெல்லாம் வந்து மறைக்கப்பட்டு இருக்கிறது. அப்போ அதெல்லாம் வந்து வெளிக்கொண்டு வர வேண்டிய தேவையும் நமக்கு வந்து இருக்குது கண்டிப்பாக. அப்போ தான் வந்து நம்ம யாருன்னு சொல்லிட்டு புரிஞ்சிக்க முடியும். இப்படியாக இப்படி தான் வந்து வரலாற்றை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம வரலாற்றை ஏனோ வந்து ஒரு புத்தகத்தின் மூலியமாக படித்து இதுதான் வரலாறுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிக்காமல் அதனுடைய ஆழம் வரை சென்று நம்ம வந்து வரலாறு கற்றுக்கணும்னு சொல்லிட்டு முதல்ல சொல்லிக்கிறோம். அடுத்து வரம், அறம்னா என்னன்னு சொல்லிட்டு வரும். இப்போ அறம் என்பது என்னன்னா, நம்மளுடைய தமிழருடைய அறம் என்பது வந்து எல்லாரும் சொல்கிற போல் பிறப்புய்க்கும் எல்லா உயிர்க்கும் என்றது தான் நம்ம தமிழருடைய அறம். அதாவது வந்து எல்லா உயிர்களும் சமம், நாமும் சமம், எல்லா உயிர்களுக்கும் எல்லாமும் கிடைக்கணும், நமக்கும் எல்லாம் கிடைக்கணும், இதுதான் அறம். ஆனால் வந்து அப்படி இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கள நிலவரத்தில் அப்படி கிடையாது. எத்தனையோ உயிர்களை அழித்து இங்கே வந்து கட்டடங்கள் கட்டப்படுகிறது. எத்தனையோ நீர்நிலைகளை அழித்து இங்கே வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து வருது. இதுக்கெல்லாம் வந்து அரசு வந்து துணை போகுது. அப்படி இருக்கும்போது இது எப்படி வந்து அறம் சார்ந்த ஒரு செயலாக செய்ய முடியும்? அப்போ தமிழருடைய அறம் என்பதே வந்து எல்லாரும் சமம், எல்லாருக்கும் எல்லாம் என்பது தான். ஆனால் இங்கே எல்லாரும் சமமும் இல்லை. சாதி ரீதியான ஒடுக்குமுறை, மத ரீதியான ஒடுக்குமுறை, அதே போல் வந்து அதை கடந்து என்னென்னு வந்தீங்கன்னா ஒரு விலங்கினருக்கு பாதுகாப்பு இல்லை, பறவைகளுக்கு இல்லை, தண்ணி, அடுத்த தலைமுறைக்கு வந்து சுத்தமான தண்ணி கூட இல்லாத சூழல் தான் வந்து உருவாகியிருக்கு. சுத்தமான காற்று இல்லாத சூழல் தான். ஏன்னு கேட்டால் நம்ம இயற்கை வளங்களை எல்லாத்தையும் அழித்து அது கட்டடங்களாக இன்றைக்கி வந்து மின்னுகிறது. அப்போ வளர்ச்சியை நோக்கி சென்ற கிரேக்கம் உதாரணமாக நம்ம சொல்லியிருக்கோம். வளர்ச்சியை நோக்கி சென்ற எந்த நாடும் நிலைத்திருந்ததே கிடையாது. அப்போ காலநிலை மாற்றத்தின் மூலியமாக கண்டிப்பாக ஒரு அழிவை நோக்கி செல்லக்கூடிய சூழல் கண்டிப்பாக வரும். அப்படி இருக்கும்போது நாம் இயற்கையோடு வாழ்ந்து இயற்கையோட ஒரு ஒரு முன்னெடுப்பை எடுக்க வேண்டிய தேவையும் இங்கே இருக்குது. இதுதான் வந்து இந்த புத்தகத்தினுடைய சுருக்கமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, வரலாறு உண்மையான வரலாறுனா அது உன்னுடைய சுயத்திலிருந்து தேடு, உன்னை தேடு, உன் தலைமுறையை தேடு, உன் ஊரை தேடு, உன் மாவட்டத்தை தேடு, அதிலிருந்து உன்னுடைய வரலாற்றை தெரிந்து கொள். அதுக்கப்புறம் அறம் சார்ந்த வாழ்க்கையை நோக்கி செய்ய வேண்டும். நேர்மையான முறையில் எல்லாருக்கும் எல்லாம், எல்லா உயிரினங்களும் சமம் என்ற கோட்பாடோடு நம்ம வந்து பயணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.